நண்பர்களே, ஒரு நொடி சுகத்துக்காக நம் மனசு எந்த அளவுக்கு ஆழமான குழியில் விழுந்துடும்னு தெரியுமா? அந்த ஒரு நொடியில் நம் மனசு முழுவதுமாக வேறொரு உலகத்துக்குப் போய்விடும். அது இனிமையான பொய் சொல்லும், நம்மையே மயக்கிவிடும். காமத்தில் மயக்கம், உணர்ச்சியின் அடிமைத்தனம். இதன் பின்னால் இருக்கும் உண்மையை இன்று புரிந்து கொள்ளலாம். மனதின் போராட்டம், அறிவு vs ஆசை. முதலில் இது ஒரு சின்ன ஞாபகமாக, ஒரு சிறிய எண்ணமாகவே தோன்றும். பிறகு அந்த எண்ணம் மெது மெதுவாக ஒரு ஆசையாக வளரும். அந்த ஆசை பசியாக மாறும். அந்த பசி நம்மை முழுவதுமாக ஆட்கொள்ளும். அந்த நேரத்தில் பகுத்தறிவு மங்கிவிடும், ஒழுக்கம் மறக்கப்படும், எதிர்காலம் பற்றிய எண்ணம் மறைந்துவிடும். மனிதன் ஒரே ஒரு இலக்கை நோக்கித்தான் செல்வான். மன அமைதியின் கொள்ளை. காம ஆசை அதிகரிக்கும்போது நம் மனதின் அமைதி குறையும். இதன் விளைவாக தவறான முடிவுகள், உணர்ச்சி வசப்பட்ட செயல்கள், குற்ற உணர்வு, ஆழமான வருத்தம். இந்த நிலையில் மனிதன் யோசிக்காத உயிராகி விடுகிறான். பொய்யான வாக்குறுதிகள். இதுதான் எனக்கு தேவை என்று நம் மனசு நம்மையே நம்ப வைக்கும். ஆனால் அந்த ஆசை நிறைவேறிய பிறகு என்ன மிஞ்சும்? வெறுமை, வெற்றிடம், புதிய ஏமாற்றம். காமம் முழுமையான நிறைவை தர முடியாது. அது புதிய வெற்றிடத்தையே உருவாக்கும். உடலின் ரசாயன போர். அந்த நேரத்தில் மனம் உடலின் அடிமையாகும். ஏக்கம், தொடுதல், கற்பனைகள் எல்லாமே ரசாயன எதிர்வினைகள். இது ஒரு போதைப் பொருளின் விளைவைப் போன்றது. சுழற்சியின் விளைவு. அந்த சுகம் சில வினாடிகள் மட்டுமே நீடிக்கும். ஆனால் குற்ற உணர்வு, வெறுமை, தனிமை பல நாட்கள் தொடரும். இந்த உணர்வை தாங்க முடியாமல் மனிதன் மீண்டும் அதே ஆசையில் விழுகிறான். இதுதான் காமத்தின் முடிவில்லா சுழற்சி. உண்மையான விடுதலை. காமம் இயற்கையான உணர்ச்சிதான். ஆனால் அதில் மூழ்கிவிட்டால் அது நம்மை முழுவதுமாக விழுங்கிவிடும். இது நெருப்பை போன்றது. தூரத்திலிருந்து பார்த்தால் வெளிச்சம் தரும், நெருங்கித் தொட்டால் சுட்டெரிக்கும். அதனால் உணர்ச்சியை அடக்காமல் அறிவைக் கொண்டு வழிநடத்துங்கள். இதுவே உண்மையான கட்டுப்பாடு, உண்மையான முதிர்ச்சி. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை மட்டுமல்ல, ஒரு விழிப்புணர்வும் கூட. உங்கள் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளுங்கள், ஆனால் அவற்றுக்கு அடிமையாகி விடாதீர்கள். உங்கள் மனதின் வலிமையை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அறிவோடு இருங்கள், அமைதியோடு வாழுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். இது உங்கள் Life Drops. ஒவ்வொரு துளியும் உங்கள் வாழ்க்கையை மென்மையாக மாற்றும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் மன அமைதியே மிகப்பெரிய சொத்து. அதை பாதுகாக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
Life Drops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.